தேசிய கீதம் பாட சொன்னதாகவும் மரபுப்படி தமிழ்தாய் வாழ்த்து பாடுறதுனால வெளியேறினதா சொல்லியிருக்காங்க.
நான் கேட்குறேன், சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாதா? திருவள்ளுவரை பற்றி பேசுவோம், பொங்கலை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்கிறோம். பராசக்தி எதிரான படம், ஆனால் பராசக்தி அங்கே கொண்டாட வச்சாங்கல்ல அவங்க.
அவர் seeman என்ன சொல்றாருன்னா, அதனால தான் சொல்றாரு, பெரியார் பெரியார் மண் கிடையாது, பெரியாரே எங்களுக்கு மண் தான்.
ம் ம்
திமுக கூட்டணியில் பாமக வந்தால் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது அப்படிங்கிறது உங்க தலைவர்லேயே நீங்க எல்லாரும் சொன்னது. இப்ப வந்தால்
ம் இந்த கட்சியை முப்பத்தைந்து ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சி, தன்னுடைய இளமையை தொலைச்சி.
வணக்கம், இது பிரியோ நியூஸின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொடுத்தனுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து karigalvalavan அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் ஆளுநருக்கும் Tamil Nadu சட்டமன்றத்தில் ஒரு மோதல் மாதிரி ஒன்று இன்றைக்கு நடந்த ஒரு கூட்டத்தொடர்லேருந்து ஆளுநர் வெளியேறி வெளியேறியிருக்காரு. அதற்காக சொல்லப்பட்ட காரணம், முதல் தகவல் என்ன அப்படின்னா, தேசிய கீதம் பாட சொன்னதாகவும் மரபுப்படி தமிழ்தாய் வாழ்த்து பாடுறதுனால வெளியேறினதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆளுநர் மாளிகையிலேருந்து குறிப்பு வெளியிட்டதில் வந்து ஆளுநர் அறிக்கையில் வந்து அவர் வாசிக்கக்கூடிய அறிக்கையில் நிறைய உண்மைகள் மறைத்து திருத்தப்பட்டிருக்கு. பெண்கள் பாதுகாப்பு இருக்குன்னு போட்டிருக்காங்க, வன்கொடுமை ஒன்றும் இல்லை, நானும் எல்லாமே இங்கே இருக்குது, போக்சோ சட்டம் வந்து தவறாக பயன்படுத்தப்படுது, ஃபோ போக்சோ சட்டத்தில் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னுலாம் போட்டிருக்காங்க. பொதுவாக வந்து ஆள் அதில் வாசிக்கக்கூடியதில் முரணான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவர் புறக்கணித்து வெளில போயிட்டாருன்னு தகவல் ஆளுநர் அறிக்கையை கொடுத்துருக்காங்க இதுல இருந்து. ஏன்னா அதாவது ஆளுநர் பதவி அப்படிங்கிறது நம்ம ஒரு பொம்மை பதவி அப்படின்னு நினை நினைத்தாலும் அவர் வந்து ஒரு அரசாங்கத்தோடைய இது ஒரு ஒரு அவர் அவர் கீழே தான் இயங்குது. அப்படிங்கும் பொழுது அவருக்கு தெரியாமலே ஒரு சில விஷயங்கள் அறிக்கையில் சேர்க்கப்படுறது அப்படிங்கிறது சரியாது.
முதல்ல வந்து அரசாங்கம் அவர் கீழே இயங்குறதுன்றதே ஒரு தவறான சொல்லாடல். அதாவது பேரறிஞர் அண்ணா இல்லை, அதுதான் ஒரு பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு சொன்னார்.
அவர் ஒரு மேற்பார்வையாளர் கண்டிப்பாக.
அதையே வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் வழிமொழிந்தார். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு முதல்வர் அவர்கள் ஆளுநருக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவரை வந்து அவையிலே அமர வைத்து இன்றைக்கு அழகு பார்க்கிறார்.
அது அவர் மரியாதை கொடுக்கணும், அது அவர் அது அவையோட இது நடவடிக்கை அது
அந்த மாதிரி இல்லை, இதையெல்லாம் வந்து தூக்கி எறியணும்னு நினைச்சாங்க இதுக்கு முன்பு இருந்த தலைவர்கள், திராவிட இயக்க தலைவர்கள். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து அந்த சரி ஒரு ஆளுநரை வந்து நாம் வந்து உரிய மரியாதை கொடுக்கணும், நாம கூட்டத்தொடருக்கு அவருக்கு வந்து உரிய மரியாதை கொடுக்கணும்னு அவங்க வந்து கூப்பிட்டு பேசுகிறாங்க.
இல்லை, அது மரபு. இவர் மரியாதை கொடுக்கணும் அவசியம் கிடையாது.
மரபு அதுதாங்க, அந்த மரபின் அடிப்படையில் இன்றைய முதல்வர் அவருக்கான மரியாதை,
இல்லை இல்லை, ஸ்டாலின் அவர்கள் வந்து மரியாதை கொடுக்கணும், அவர் கொடுத்து தான் ஆகணும், அதுக்கு கூப்பிட்டு தான் ஆகணும். நீங்க வந்து அவருக்கு ரொம்ப அவருக்கு வந்து சிறப்பு அழைப்புலாம் கிடையாது.
அதாவது
அழைப்புங்கிறது எல்லா இடத்துலையும் கொடுக்க தான் வேணும்.
அது கட்டாயம் கொடுக்கணும். நீங்கள் சொல்கிறது அதில் வந்து மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
ஆனாலும் அவருக்கு உரிய மரியாதை எந்த முதல்வரும் தராத இன்றைய முதல்வர் தருகிறார். அதை வந்து இவர் வந்து ஏற்றுக்கொண்டு அதற்கான இதுவை முன்மொழியணும். ஆனால் இவர் என்ன செய்கிறாருன்னா, தொடர்ந்து பாரதிய ஜனதா என்ன சொல்லுதோ, அவர்களால் பெற்றெடுக்கப்பட்ட இவர் வளர்க்கப்பட்ட இவர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு முறையும் கூட்டத்தொடரை வந்து புறக்கணிக்கிறார். நான் கேட்குறேன், சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாதா?
தேசிய கீதம் பாடக்கூடாதா?
அதுதான் நான் சொல்றேன். அப்போ தமிழ்தாய் வாழ்த்து முக்கியமா, தேசிய கீதம் முக்கியமா?
தேசிய கீதம் முக்கியம் இல்லையா?
முக்கியம்தாங்க. எது நமக்கு முதன்மையானது? நம்முடைய மரபுப்படி எதை முதன்மையா நம்ம வந்து
இல்ல, இது தகவல் தான். ஆனா அவங்க அதை மென்ஷன் பண்ணல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
இல்லை, அவர் அதை சொல்லியிருக்கிறாரு, அவர் வந்து அதை சொல்லியிருக்கிறாரு, நான் தேசிய கீதம் பாட சொன்னேன், இவங்க வந்து அதை பாடலை அப்படின்னு. ஆனால் இதனுடைய சட்டமன்றத்தினுடைய மரபு என்பது தமிழ்தாய் வாழ்த்து பாடி தான் சட்டமன்ற கூட்டத்தொடரை வந்து தொடங்குகிறது. ஆனால் இதை வந்து இவர் புறக்கணித்திருக்கிறார். ஆனால் அவருக்கு சொல்கிற காரணம் என்னன்னா, பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, இந்த போக்சோ சட்டத்தை வந்து இவங்க வந்து சரியாக நிறைவேற்றலை அப்படின்லாம் பேசுகிறாங்க. நான் கேட்குறேன், தேசிய அளவில் இன்றைக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? பாரதிய ஜனதா ஆளக்கூடிய மாநிலங்களில், குறிப்பாக டெல்லி போன்ற உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் வந்து இன்றைக்கு பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கிறதா? அதை பற்றி ஆளுநர் என்றைக்காவது வாய் திறந்திருக்கிறாரா?
ஆளுநர் ஆளுநர் உத்தரப்பிரதேசத்தில் தான் அவர் பேசுவார், Tamil Nadu தான் பேசுவார், Tamil Nadu ஆளுநர் தானே அவர். நீங்க உடனே எதுக்கெடுத்தாலும் மணிப்பூர் உத்தரப்பிரதேசம் பேசுறீங்க, இங்க Tamil Nadu த்தில் பேசுங்கன்ற.
அதாவது ஆளுநர் வந்து நாங்கள் அப்படி பெண்கள் எல்லா இடத்துலையும் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்கிறேன். பெண்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் அவர்களுக்கான
இல்ல, Tamil Nadu Tamil Nadu பெண்கள் பாதிக்கப்படுறத Tamil Nadu ஆளுநர் கேட்கலாம். நீங்க உத்தரப்பிரதேசத்துல
அதை கட்டாயம் அரசு கேட்குதுங்க. அரசு அதற்கான போராட்டங்கள் எடுக்கு, அரசு அதற்கான முயற்சிகள் எடுக்குது, அதற்கான என்ன வந்து சட்ட வடிவில் வந்து தண்டனை வழங்கக்கூடியுமோ அதை வந்து அரசு செய்யுது. இன்றைக்கு அது அதை வந்து உயர்நீதிமன்றம் பார்த்துக்கிறது, உச்ச நீதிமன்றம் அதற்கான தீர்ப்பை வழங்குது. இது வந்து ஆளுநர் இதில் தலையிடணும்னு அவசியம் இல்லை. அவருடைய வழி என்ன? இன்னைக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் இந்த இந்த வருடத்தினுடைய முதல் கூட்டத்தொடர், அதில் வந்து பங்கேற்கிறாரு. ஆரம்பமே வந்து புறக்கணிச்சுட்டு போகும்போது அவர் வந்து அப்போ தமிழக அரசை வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து அவர் மதிக்கலைன்னு தானே அர்த்தம். அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மதிக்காம இவர் வந்து வெளியேறாருன்னு சொன்னா அப்போ இவர் அரசியலமைப்பு சட்டத்தை எந்த விதமா பார்க்குறாரு?
இல்ல, அப்ப நீங்க எழுதி கொடுத்தது எல்லாத்தையும் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, ஒரு ஆளுநருடைய வேலை என்னங்க? ஒரு அரசு ஒன்றை வந்து தயாரிக்கிறது, ஒரு திட்டங்களை தயாரிக்கிறது, ஒரு அரசு அதனுடைய சட்டமன்ற கூட்டத்திற்கான வாசிப்பை,
அரசின் மேல அரசின் மேல குறை இருக்கு. அந்த குறை அவர் வந்து இதை மறைச்சு மறைச்சு புகழ் பாடுற மாதிரி, இல்ல புகழ் பாடுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஆளுநர் வெளியேறலாம்ல,
எல்லா அரசின் மீதும் குறை இருக்குங்க. அப் ஒரு அதாவது மக்கள் அல்லது வந்து எதிர்கட்சியினர் ஒரு அரசு மீது, அதாவது விரும்பாத மக்கள் ஒரு அரசு மீது குறை இருக்குன்னு சொல்லலாம். அவருடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அவங்களுடைய கூட்டம், அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அரசை பாராட்டி தான் பேசுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு அரசை எதிர்த்து பேசுவாங்களா? இப்போ நீங்களே ஒரு ஆட்சி அமைக்கிறீங்கன்னு வச்சுங்க, ஆட்சியில் நீங்கள் உறுப்பினராக இருக்கிறோம் நாங்கள்லாம், உங்களை எதிர்த்து வந்து நாங்கள் சட்டமன்ற உரையை வந்து வாசிப்போமா? இல்லையா? இந்த இந்த அரசு எடுத்திருக்கிற முயற்சிகளை, சட்ட திட்டங்களை, இந்த மக்களுக்கு வழங்கக்கூடிய நலத்திட்டங்களை அவன் வாசிக்கிறான். அதில் என்ன தவறு இருக்குது? அதுக்கே இவரு முறுக்கிட்டு போகணும்னு கேட்குறேன்.
அவர் ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிரும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க.
ஏங்க, ஒரு ஆளுநர் வேலை அதாவது நல்லது கெட்டது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி அந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இருந்து அதை வாசிச்சுட்டு போகிறது தான் ஆளுநருடைய வேலை. ஆனால் எடுத்த எடுப்பிலேயே இவர் இந்த கூட்டத்தொடரில் மட்டும் போயிட்டாரா?
இதற்கு முன்பு மூன்று கூட்டத்தொடர்லையும் வந்து இவர் இதே வேலையை தான் செஞ்சார். ஆனால் கூட்டம் நடந்தா இல்லையா? இவர்கள் வேலை என்னன்னா இந்த அரசை எதிர்க்கணும், இந்த அரசின் மீது ஏதாவது வந்து ஒரு கருத்துருவாக்கத்தை எதிர்கருத்துருவாக்கத்தை உருவாக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இவங்க செயல்படுறாங்க. அதனால் ஆளுநர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை வந்து புறக்கணிக்கிறார். ஆளுநர் அவர்கள் தேவையற்றவர். என்னை பொறுத்தவரை இந்த மாநில அரசுக்கு ஆளுநரே தேவையில்லை என்று தான் நான் கருதுகிறேன்.
அப்ப அங்க ஜனாதிபதியும் தேவையில்லைன்னு சொல்லுவீங்களா?
ஏங்க ஆளுநர் எதுக்குங்க? நான் அதுதான் பேரறிஞர் அண்ணா சொன்னது தான் நாங்கள் சொல்கிறோம். ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்குன்னு. அவரால் என்ன பிரயோஜனம் இருக்குது? நான் கேட்குறேன், இவ்வளோ பெரிய மாளிகை ஒரு ஒரே ஒரு ஆளுநருக்கு தேவையா? இன்னைக்கு எத்தனை பேர் வந்து நிலம் இல்லாமல் இருக்கான், பட்டா இல்லாமல் இருக்கிறான், வீடு இல்லாமல் இருக்கிறான். ஆனால் ஏக்கர் கணக்கிலே வந்து ஒரு நபர் அனுபவிக்க அவ்வளோ பெரிய ஏக்கர் கணக்கிலே வந்து அவருக்கு வந்து ஒரு இடத்தை வழங்க வேண்டுமா?
கொடைக்கானல்ல இருக்கு.
அதுதான் இது தேவையான்னு கேட்குறேன். ஒரு ஒரு ஆளுநர் என்ற ஒரு ஒரு பதவியை வைத்துக்கொண்டு இவ்வளவு அவருடைய வருட கணக்கே வந்து செலவு எவ்வளோ தெரியுமா? கோடி கணக்கை தாண்டுகிறது. அப்போது இதையெல்லாம் தேவையற்றதுன்னு நாம் சொல்கிறோம். இது அரசுக்கு நிதி நெருக்கடியாக இருக்குன்னு சொல்கிறோம். மாநில அரசு தானே செலவு பண்ணுது, மத்திய அரசா செலவு பண்ணுது?
இது bjp கேட்குறீங்க, இதுக்கு முன்னால் காங்கிரஸ் இருந்ததுல அவங்களே சட்டத்தை பண்ணியிருக்கலாம்ல.
எந்த பேரறிஞர் அண்ணா காங்கிரஸ் ஆட்சி காலத்து தான் கேட்டார், bjp ஆட்சி காலத்தில் கேட்கல.
ம், அதான் கேட்குறேன்.
ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்குன்னு. அதனால் அவர் அவர் அதைத்தான் இன்றைக்கும் வழிமொழிகிறார்கள். மக்களும் அதைத்தான் விரும்புகிறாங்க. ஆளுநர் தேவையில்லைன்றாங்க. ஆளுநரால் என்ன வந்து மக்கள் பலன் அடைஞ்சு அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லுங்கள். ஆளுநர் எந்த இப்போ மக்களுக்கான விஷயங்கள் வந்து நின்று பேசியிருக்காரா? அவர் எதிர்கருத்தை தான். அவருக்கு முழுக்க முழுக்க தமிழக மக்களை பிடிக்கலங்க. தமிழர்களை பார்த்தாலே ஆளுநருக்கு வந்து எரிச்சலாக இருக்குது, கோபமாக இருக்குது. இந்த தமிழர்களை வந்து ஒடுக்கணும். அப்போ இங்கே வந்து என்ன பண்ணணும்னா அவங்களுடைய ஆட்சியை கொண்டு வரணும். அவங்களுடைய முதலாளிகள் என்ன சொன்னாங்களோ அதை செய்யணும்.
யாரை சொல்றீங்க முதலாளின்னு?
அவங்களுடைய முதலாளி bjp தான்.
bjp சொல்றீங்க. பிரதமர் வந்து தமிழ் பொங்கல் கொண்டாடுறாரு, தமிழ் தமிழ்ங்கிறாரு. நீங்க வந்து ஒரே நிமிஷத்துல தமிழை பத்தி நீங்க அவரை இது பண்றாருன்னு சொல்றீங்க.
நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, எல்லா இடத்துலையும் ஆட்சி பிடிச்சிட்டாங்க, Tamil Nadu டில் ஆட்சி பிடிக்க முடியல. அப்போ அவங்களுக்கு என்னன்னா எதை வந்து பேசினா மக்கள் வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம மேலே வந்து விருப்பப்படுவாங்க, நம்மளை ஏற்றுக்கொள்வாங்கன்னு பார்க்குறான். அப்போ மக்கள்கிட்ட நம்ம வந்து தமிழ் பேசுவோம், திருவள்ளுவரை பற்றி பேசுவோம், பொங்கலை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்கிறோம். பராசக்தி எதிரான படம், ஆனால் பராசக்தி அங்கே கொண்டாட வச்சாங்கல்ல அவங்க. இதெல்லாம் எதுக்குன்னா மக்கள் வந்து அவங்கள வந்து எப்படியாவது ஏற்று.
பராசக்தி நீங்க கா காங்கிரஸுக்கு எதிரானது, காங்கிரஸ் எதிரானது.
காங்கிரஸுக்கு எதிரான இந்தி திணிப்பை யார் வந்து இன்றைக்கும் வந்து அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது?
காங்கிரஸும் பண்ணுச்சுல.
காங்கிரஸ் பண்ணிச்சுங்க. அதை யார் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறது?
இல்ல, இந்தி திணிப்பு போராட்டமே காங்கிரஸ் எதிர்த்து தானே.
தேசிய அளவில் ஏங்க தேசிய அளவில் ஆளக்கூடிய ஒன்றியத்தில் ஆளக்கூடியவர்கள் இந்தியை வந்து திணிக்கணும் எந்த மாநிலத்திலும் முயற்சி செய்கிறாங்க. எந்த ஆட்சி வந்தாலும் சரி, அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி.
இந்தி திணிப்பை இந்தி திணிப்பை வந்து நீங்க எதிர்த்து எல்லாரும் போராட்டம் நடத்துறது மிகப்பெரிய பிரச்சனை.
ம்
அதுதான் பராசக்தி படத்துல வந்திருக்கு.
ம்
ஒரு கேள்வி வருது, இந்தி திணிப்புல நீங்கள்லாம் கொண்டாடுற பெரியாருடைய கருத்து என்ன?
பெரியாருடைய கருத்து என்பதை விட மக்களுடைய கருத்து என்னன்னு பார்க்கணும். பெரியார் மக்களுக்காக தான் போராடினார். மக்கள் இன்றைக்கு பெரியார் இருந்தால் பெரியார் என்ன சொல்லியிருப்பார்னா, இந்தியை அன்றைக்கும் வந்து ஏங்க அவர் வந்து அனைத்து மொழியும் வந்து அவர் வந்து எதிராக பேசலைங்க.
இல்ல அன்னைக்கு என்ன சொன்னாருன்னு கேட்கிறேன்.
இன்றைக்கும் வந்து தந்தை பெரியார் வந்து தமிழை வந்து
காவாலி பயல்களை சுட்டுக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்திருக்கு.
எதில்
யாரு? இந்தி திணிப்பு போராட்டத்தப்போ.
அதாவது அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, அதில் வந்து ஊடுருவிய சில புல்லுருவிகளை நம்முடைய போராட்டத்தினுடைய நோக்கத்தை வந்து சிதைக்க பார்க்கிறார்கள். நம்ம வந்து இந்தியை மட்டும் தி திணிப்போம்னு சொல்கிறோம், ஆனால் இவங்க வந்து கலகம் இழைப்போம், தூய அந்த தேசியவாதம் பேசுகிறான். அது மாதிரி காவாலி பயலை வந்து சுட்டு வீழ்த்துவோன்னு சொன்னார் பெரியார். பெரியார் வந்து அந்த போராட்டக்காரர்களை சுட்டு வீழ்த்துவோன்னு சொல்லல, சில புல்லுருவிகள்,
போராட்டம் போராட்டம் பண்றவன காவாலி பயலுக போராட்டம் பண்றானுங்க, சுட்டு வீழ்த்துங்கன்னு பெரியார் சொன்னாரு.
காவாலி பயல்கள், அதாவது போராட்டத்தில் ஈடுபடுகிற காவாலி பயல்களை சுட்டு வீழ்த்துங்கன்னு சொன்னார் தந்தை பெரியார்.
ம்.
அதில் வந்து இப்போ நீங்கள் ஒரு போராட்டம் நடத்துறீங்க, அதில் சில வந்து சக்திகள், தீய சக்திகள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த போராட்டத்தை சீர்குலைப்பதற்காக அதில் ஊடுருவி ம்
விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் நடந்தது, அப்ப எல்லாரும் சுட்டுக் கொல்லுப்பா அப்படின்னு சொன்னோம்னா அது நான் வந்து கூடுருவலை மட்டும் சொல்ல சொல்ல முடியுமா?
விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிற போராட்டத்தில் சில தீயவர்கள், தீய சக்திகள் உள்ள, ஏங்க கட்டுக்கடங்காத கூட்டத்தில் வந்து ஒரு ஒரு நூறு பேர் வரான், இல்லை நூறு பேர் வரான்.
உங்களை மீறி உங்களை உங்களை மீறி வந்துருவாங்களா என்ன? விஜய்க்கு வந்த கூட்டம் மாதிரி.
அப்போ அதில் வந்து அவன் வந்து எதிரான அந்த அந்த போராட்டத்தினுடைய திசையை மாத்துறான். அப்போ என்ன பண்ணுவாங்க, அதில் இருக்கிற அந்த அவனை வந்து சுட்டுக் கொள்ளுங்கன்னு தான் சொல்கிறாரு. அவர் வந்து போராடுற அத்தனை பேரையும் சுட்டுக் கொள்ளுங்கன்னு சொல்லலை. அது தவறான ஒரு கருத்து. தந்தை பெரியார் என்றைக்குமே வந்து தன்னுடைய எடுக்கிற போராட்டத்தை வந்து வெற்றி பெறணும் தான் சொல்லுவார்.
ம். அவர் அவர் தமிழையே நான் வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னா குற்றச்சாட்டு.
அது காலங்காலமாக நீங்களும் சொல்கிறீங்க தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதுக்கான காரணம் என்ன நீங்கள் சொல்லுங்கள். நான் வெளிப்படையாக கேட்குறேன். இன்றைக்கும் வந்து பல பேர் சொல்கிறான் காட்டுமிராண்டி மொழினா ஆதி மொழிங்க, அது ஆதி காலத்தில் உருவாக்கிய அந்த மொழி.
seeman அவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டே அதுதான்.
seeman வைக்கிற குற்றச்சாட்டு. அப்போ ஆதி மொழி எதுங்க? தேசிய அளவில் இன்றைக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், இந்திய அளவில் நாகர்கள் வாழ்ந்தாங்க. நாகர்கள் யாரு? தமிழர்கள். தமிழர்கள் தானே வந்து இந்திய அளவில் வாழ்ந்தாங்க. அப்போ அவங்க ஆதிகால ஆதி பௌத்தர்னு சொல்கிறாங்க, ஆதி பூர்வீக குடிகள்னு சொல்கிறான். அப்போ அவங்க காட்டுமிராண்டியா எப்படி காட்டுமிராண்டியா தானே வாழ்ந்தான் ஆதி காலத்தில், எல்லாம் வந்து நாகரிகமாக அப்பயே வளர்ந்துருச்சா?
ம்.
அப்போ காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார் அவர். அதை சுட்டி காட்டி தான் சொன்னார். ஒருத்தனை வந்து இழிவுபடுத்தணும்னு இழிவு நோக்கத்தோடு சொல்லலை. இது ஆதி மொழி, இது காலம் காலம் தொற்று முதல் முதலாக இந்த உலகத்தில் எப்பொழுது புல் பூண்டு பூச்சிகள் உருவானதோ அப்பொழுது தோன்றிய மொழி, அதனால்தான் இது காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னார் தந்தை பெரியார்.
அவர் seeman என்ன சொல்றாருன்னா, அதனால தான் சொல்றாரு, பெரியார் பெரியார் மண் கிடையாது, பெரியாரே எங்களுக்கு மண் தான்.
ம் ம் <laughs> இந்த மண்ணு தான் வந்து செம்மைப்படுத்தியது. இந்த மண்ணு தான் வந்து பலரை வந்து இன்றைக்கு அறிவாற்றலாய் பெரிய அரசியல் ஞானமாய் பெரிய அறிவு பெற்ற மக்களாய் உருவாக்கி இருக்கிறது. இன்னைக்கு பாரதிய ஜனதா உள்ள வராத காரணம் என்ன? இந்த மண்ணு தான். இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் வந்து தன்னுடைய செயல் திட்டங்களை உருவாக்க முடியாது போனதுக்கு காரணம் என்ன? இந்த மண்ணு தான். பெரியார் உருவாக்கிய மண்ணு தான். அவர் மண்ணு தான் செழுமைப்படுத்திய மண்ணு, அத்தனை வந்து அறிவூட்டிய மண்ணு, எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல அறிவாற்றலை தந்த மண் அவர் தந்தை பெரியார். அவர் மண்ணு தான்.
கடவுள் மறுப்புன்றீங்க, கடவுள் கடவுளை நம்பாதன்றாங்க, கோயிலுக்கு போகக்கூடாதுன்றாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பழனியில், திருச்செந்தூரில், நீங்கள் இன்றைக்கி பா இன்றைக்கி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், அத்தனை கோவில்களையும் கூட்டம், அவ்வளவு கூட்டங்கள் வருது.
ம் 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 அதாவது கோவில் வந்து அந்தந்த மத நம்பிக்கைங்க.
அப்போ இங்கே கடவுள் கடவுள் நம்பிக்கை கடவுள் நம்பிக்கை இல்லாமல் பண்ணலை. இது ஒன்றும் பகுத்தறிவு பூமின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, பகுத்தறிவு பூமின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இது கூட வச்சுக்கோங்க, கேரளாவில் வச்சுக்கோங்க, ஐயப்பன் கோயிலுக்கு அவ்வளோ கூட்டம் வருது.
ம் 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 நான் ஒன் தோழர், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் தோழர்.
திருப்பதி தெலு இங்கே ஆந்திராவில் பண்ணீங்க.
அதாவது இல்லை இல்லை நீங்கள் எப்பவுமே ஒரு விஷயம், நாங்கள் வந்து எந்த எந்த மக்களையும் வந்து இந்த கோவிலுக்கு போகாத, இந்த தேவாலயங்களுக்கு போகாத, இந்த மசூதிக்கு போகாதன்னு சொல்லலை.
திரு இல்லை ஐயப்பன் கோயிலில் கூட்டம், இங்கே திருப்பதியில் கூட்டம் வருது,
கடவுள் யாருக்கு பிடிச்சிருக்கோ, கடவுளை யார் வந்து உண்மையாக ஏற்றுக்கிறானோ அவன் வந்து கடவுளை வந்து அவன் அவனுக்கு ஒரு ஆத்மாத்மான நம்பிக்கை இருக்கும். எனக்கு வந்து இந்த விஷயங்கள் நடந்தது, நான் இந்த கடவுளை வணங்கினேன், அது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் போகிறான். அவனை போய் நீங்கள் தடுக்க முடியுமா சொல்லுங்கள்?
தடுக்க முடியாதுல்ல.
அவனை போய் நீங்கள் தடுக்க முடியுமா? தடுக்க முடியும். நான் என்ன சொல்கிறேன்னா, நீ மூட நம்பிக்கையில் போவாதன்னு சொல்கிறோம். நீ வந்து கடவுள்ன்ற பெயரால மத உணர்வை இங்கே தூண்டாத, மத கலவரமாக தூண்டாத, சாதி கலவரமாக தூண்டாத, இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம்.
இதை இந்துக்கள் இதை இதை இந்துக்களுக்கு மட்டும் இல்லை, இதை இதை இந்துக்களுக்கு மட்டும்தான் இல்லை, இந்து இல்லை இல்லை நான் தான் கேட்குறேன்,
நாங்கள் வந்து கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் சொன்னார்னா, உன்னுடைய அறிவை வளர்த்துக்கொள். நானே சொன்னாலும் இதே தந்தை பெரியார் தான் சொல்லியிருக்காரு, இதே தந்தை பெரியார் தான் சொல்லியிருக்காரு.
இல்லை இது இந்துக்களுக்கு மட்டும்தானான்னு கேட்குறேன்.
யார் சொல்லி இருந்தாலும் நானே சொன்னாலும் உன் அறிவுக்கு எட்டாததை நீ செய்யாதேன்னு சொல்றாரு.
இல்லை அது கேட்குறேன், இந்த எல்லாமே கருத்துக்கள் எல்லாமே இந்துக்களுக்கு மட்டும்தானா? கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிடையாது.
ஏங்க எல்லா மதத்துக்கும் சொன்னார். இதே கி வீரமணி சொல்லியிருக்காரு, எழுநூத்தி எண்பத்தாறுன்னா அல்லாவுடைய ஃபோன் நம்பரான்னு கேட்டிருக்காரு. யாரையும் விமர்சிக்காம இல்லை, தேவாலயங்களை விமர்சிச்சிருக்காங்க, அதாவது மூட நம்பிக்கைகளை, சடங்குகளை விமர்சிச்சிருக்காங்க.
தீபாவ தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டீங்க, கிறிஸ்துமஸுக்கும் ரம்ஜானுக்கும் வாழ்த்து சொல்லுவீங்க.
புரியுதுங்களா இல்லையா? இப்போ எப்படி ஆளுநர் ரவி வந்து சட்டமன்றத்தை புறக்கணித்தாரோ அதுதான் தீபாவளி வாழ்த்து. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், தீபாவளியுடைய வரலாறு என்ன? நரகாசுரனை அழித்தது, தமிழனை அழித்தது, ராவணனை அழித்து, இப்படி தான் வந்து உங்களுக்கு தீபாவளியுடைய கதைகள்லாம் வருது. அப்போ தமிழனை அழித்த வரலாறு தான் வருது. அப்போ அதை வந்து நீங்கள் எப்படி கொண்டாடி நீங்கள் வாழ்த்து சொல்லுவீங்க?
தமிழன் ஒரு கொலை பண்ணியிருந்தா ஒத்துக்குருவீங்களா? ஓகேன்னு சொல்லி நல்ல கொலை பண்ணியிருக்காரு தமிழன் ஒத்துக்குவீங்களா?
ஒரு ஒரு கற்பனை கதாபாத்திரங்களை உருவாக்கி அந்த கதாபாத்திரங்களுக்கு தமிழர்களுடைய அடையாளங்களை வைத்து அவர்களுக்கு பத்து தலை. நீங்கள் நல்லா
கற்பனை கதாபாத்திரம் நீங்க சொல்றீங்க, அவங்க ஒரு நம்பிக்கை தானே அது.
ஏங்க, நம்புனவனுக்கு நம்பிக்கைங்க, இல்லாதவனுக்கு கதாபாத்திரம். புரியுதுங்களா இல்லையா?
இயேசு கிறிஸ்து பிறந்தது பக்கத்துல இருந்து யாரும் பார்த்தாங்களா?
யாரும் பார்க்கல. ஆனால் நான் வந்து
நபிகள் நாயகம் இருந்தா பார்த்தாங்களா? அது அதெல்லாம் உங்களுக்கு ஒரிஜினலாக தெரியுது, இது உங்களுக்கு கட்டுக்கதைன்னு.
இப்போ நாங்கள் திராவிட இயக்கங்களோ அல்லது விசிகாவோ அது இயேசுநாதர் வந்து உண்மையிலேயே வந்து பிறந்தாருன்னு சொல்லிட்டு இருக்கோமா? உங்களுடைய நம்பிக்கைக்கு நாங்கள் வந்து கொண்டாட்டங்கள் நடத்துகிறோம்.
ஆனால் ரம்ஜான் இதில் இப்போ நோன்பு தொடர்ந்து இது பண்ணி நோன்பு கஞ்சி குடிச்சா கூட உட்காராங்களே, எல்லாரும் குல்லா போட்டு உட்கார்றாங்களே.
ஏங்க இன்ன இன்னைக்கும் இன்றைக்கும் விசிகா வந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு அந்த நம்பிக்கை உள்ள மக்கள் கூப்பிட்டா அங்கே போகிறாரு. இதே வந்து இஸ்லாத்தில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து அவங்க நம்பிக்கையில் கூப்பிட்டா அவர் த தர்காவுக்கோ அல்லது கோவிலுக்கோ அந்த புனித ஸ்தலங்களுக்கோ போகிறாரு. அதே போல் தேவாலயங்களில் வந்து அவங்க நம்பிக்கைக்கு அவங்க அழைக்கும் போது அங்கே வந்து தலைவர் போகிறாரு. அது வந்து விடுதலை சிறுத்தைகள் என்றைக்குமே வந்து உங்களுடைய மதங்கள் நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் தீவிரமாக எதிர்க்கிறோம், நாங்கள் வரலன்னு சொல்லலை. உங்களுடைய நம்பிக்கைக்கு நான் உன்னுடைய உணர்வுக்கு நான் மதிப்பளிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அதனால் விசிகா வந்து முழுக்க முழுக்க நீங்கள் என்னவோ இந்து மதத்துக்கு எதிரானது மாதிரியும், நீங்கள் வந்து நேராக கிறிஸ்தவர்களுக்கு எதிரான மாதிரி, கடவுள் நம்பிக்கைக்கு எதிரான, நாங்கள் உன்னுடைய உணர்வுகளை மதிக்கிறோம். எனக்கு தனிப்பட்ட முறையில் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்காது, எங்களுடைய தலைவருக்கு தனிப்பட்ட முறையில் கடவுள் நம்பிக்கை இருக்காது. ஆனால் உன்னுடைய உணர்வுகளை மதிக்கிறவன் தான் தலைவன், மக்களுடைய உணர்வுகளை மதிக்கிறவன் தான் தலைவன். உன்னுடைய உணர்வுகளை மதித்து நான் தேவாலயங்களுக்கு வருகிறேன், உன்னுடைய உணர்வுகளை மதித்து நான் வந்து மசூதிக்கு வருகிறேன், உன்னுடைய உணர்வுகளை மதித்து நான் வந்து இந்து கோவில்களுக்கு வருகிறேன். உங்களுடைய உணர்வுகளை மதிக்கிறது தான்.
இப்போ தேர்தல் கூட்டணிக்கு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணியில் ஏதோ நிறைய சலசலப்புகள் இருக்க மாதிரி ஒரு பேச்சுக்கள் இருக்குது. ஏன்னா காங்கிரஸ் இங்கேருந்து இருக்குமா வெளில போக போதா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் இருக்குது. தாவேக்காவோட சேர போகிறாங்களே பேச்சு இன்னும் முழுமையாக முடியலை. இன்னும் அவங்களும் முழு ஒரு கூட்டணி, அவங்க கூட்டணிக்காக பேசுறதுக்காக ஐவர் குழு அமைச்சிருக்காங்க. அவங்க திமுகவோட தான் கூட்டணி அப்படின்னு அப்படின்னு முழுக்கமாக சொல்ற கூட்டணி பற்றி பேசுகிறோன்னு சொல்கிறாங்க.
ம்
அந்த ஒரு பிரச்சனைகள் அங்கே ஓடிட்டு இருக்கு. ஒருவேளை காங்கிரஸ் போயிட்டால் கம்யூனிஸ்டுகளும் போவாங்களா அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்கு.
அதெல்லாம் ஒரு பொய்யான கருத்து. மக்கள் மத்தியில் வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தணும்னு ரொம்ப நாளாக இதை திட்டமிட்டிருக்காங்க. எப்படியாவது வந்து இந்த இந்தியா கூட்டணி சிதைக்கப்படணும், திமுக கூட்டணியில் வந்து இருக்கிறவர்கள் வந்து வெளியேறணும்னு வந்து இது வந்து எதிரணியினர் எதிர்கட்சியினர் செய்கிற சதி திட்டம். காங்கிரஸ் அப்படி முயற்சித்தாங்கன்னா அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்துன்னு நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி இந்தியா கூட்டணி
இல்லை, ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கொடுக்கறது இவங்க எப்படி திமுக கொடுக்க போறதில்ல.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது தற்காலிகமாக நீக்கி வைக்கணும். ஏன்னா ஏன்னு கேட்டால் இன்றைக்கி மிகப்பெரிய ஆபத்து வந்து சூழ்ந்து.
இதை இதை ரொம்ப நாளாக சொல்றீங்க, பா bjp உள்ள வந்துடும், bjp உள்ள வந்துடும்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை bjp உள்ளே வந்துடும் இல்லை தோழர், நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும் தோழர். இன்றைக்கி இருக்கிற கால சூழல் நீங்கள் பார்க்கணும். மக்கள் எல்லாரும் இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து ஏற்கனவே இப்போ பத்தாண்டுகள் ஆட்சி செஞ்சாங்க. இப்போ எத்தனாவது பன்னெண்டாவது ஆண்டுகள் வந்து இவங்க இப்போ இப்போ அது ஆட்சியை நடத்திட்டு வராங்க.
ஆமா,
இது மிகப்பெரிய ஆபத்தாக வந்து இன்றைக்கி அவங்க வந்து ஒரு எல்லா மாநில அரசுக்கும் வந்து ஒரு கடிதம் அமைச்சிருக்காங்க. என்னன்னா ஒரே நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தால் நீங்கள் எதை வந்து தூக்கி எறிவீங்க? அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவீங்க. அப்போ அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறியும் போது இந்த நாடு என்ன நாடாக மாறும்? இந்து நாடாக மா
இல்லை செலவுகள் நிறைய குறைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்றாங்க.
செலவுகள் வந்து இவ்வளவு ஆண்டு காலம் ஆகாத செலவாக இப்போ உங்களுக்கு வந்து இப்போ புதுசாக ஆகிடப்போகுது. அதெல்லாம் இல்லைங்க, செலவுகள்லாம் இல்லை. அவங்களுடைய நோக்கமே வந்து இந்த நாட்டை வந்து எப்படியாவது இந்து நாடாக அறிவிக்கணும். இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் அவங்களுக்கு வந்து இது வந்து எல்லாத்தையுமே சிதைக்குது. மதசார்பற்ற நாடு என்ற இந்தியாவை வந்து எப்படியாவது ஒரு மதம் சார்ந்த நாடாக உருவாக்கணும்னு அதற்கு வந்து காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இன்றைக்கு அவங்க பெரும் முயற்சி எடுத்து எப்படியாவது இந்த திமுக கூட்டணியிலே அவங்களை அங்கம் வகித்து திமுக கூட்டணியை வெற்றி பெற செய்யணும். அவங்க எடுக்கிற முயற்சி வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்க தவெக போவாங்க, ஆட்சி பங்கு அதிகாரத்தில் பங்கு, அது அவருடைய கட்சியினுடைய நோக்கம். ஆனால் வைக்க வேண்டிய கோரிக்கை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இன்றைக்கு பாரதி இன்றைக்கி நீங்கள் இந்தியா கூட்டணி உருவானதுக்கு யார் காரணம்? தலைவர் எழுச்சி தமிழரும் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் தேசிய அளவில் தலைவர்களை சந்தித்து அந்த கூட்டணியை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய சக்தியாக இன்றைக்கி வந்து ராகுலுக்கு பக்கத்துணையாக இருக்கிறது யார்? திமுக தலைமையிலான இந்த கூட்டணி இயக்கங்கள் மற்ற இந்தியா கூட்டணி இயக்கங்கள். இல்லைன்னா இன்றைக்கி ராகுலுடைய நிலைமை என்ன ஆகும்? கேட்பதற்கு கூட இன்றைக்கி வந்து பெரிய அளவில் அவருக்கு சக்தி இருக்காது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகளாக வந்து எதிர்கட்சியாக இருக்கும் போதே காங்கிரஸோட நீங்கள் நினச்சிருந்தா திமுக போயிருக்கலாம், பல இயக்கங்கள் போயிருக்கலாம் bjp யோட. ஆனால் அவங்க வந்து கொள்கைக்கு எதிராக இருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து அவங்க வந்து ஒரு போனங்க அன்னைக்கு வந்து ஒரு மினிமம் கா இல்லைங்க.
ஏற்கனவே bjp யோட போனவங்க தானே திமுக. நீங்களும் அதில் கூட்டணியில் இருந்தீங்க, ஆனா திமுக கூட்டணியில் இருந்தீங்க.
அன்னைக்கு கலைஞர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் செய்கிற மாதிரி தமிழ்நாட்டில் எனக்கு வந்து ஒரு ஒப்பந்தம் போடுங்கன்றாரு.
நீங்க
ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் மாரி ஒரு சின்ன ஒப்பந்தம் போட்டு அதன் அடிப்படையில் தான் வந்து திமுக அன்னைக்கு சேர்ந்தது. அதோட வந்து பாரதிய ஜனதாவோட வந்து அந்த அம்மா இவங்க சேரலை திமுக. அதே மாதிரி இந்த அம்மாவும் சொன்னாங்களே, நான் வந்து முன்பு ஒரு தவறை செய்து விட்டேன், இனி அந்த தவறை ஒரு காலமும் செய்ய மாட்டேன். அப்படி ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா வந்து நம்ம வந்து உற்று நோக்கணும். பாரதிய ஜனதா ஒரு ஆபத்தான இயக்கம். ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்து
தமிழீழத்துல தமிழீழத்தில் இனப்படுகொலை செய்த காங்கிரஸை நீங்க ஒத்துக்கும் போது இதுல இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ம் ஏங்க, காங்கிரஸை வந்து எந்த இடத்துல எதிர்க்கணுமோ அந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் தான் எதிர்த்தோம். நாங்கள் இன்னைக்கும் சொல்கிறோம், காங்கிரஸை எங்களை போல எதிர்த்தவர்கள் யாரும் இல்லை, எங்களை போல எதிர்த்தவர்கள்.
அதுதான் கேட்கிறேன். உங்களை போல எதிர்த்தவர் யாரும் இல்லை.
ஆனால்
ஏன் இப்ப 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 இந்த தேர்தல் கூட்டணிக்காக எப்படி ஒரு இனப்படுகொலை நடந்தது, தமிழர்களை கொன்றார்கள் நீங்க தான் சொன்னீங்க, எல்லாருமே சொன்னீங்க.
தேர்தல் கூட்டணி அப்படிலாம் இல்லைங்க. தேர்தல் கூ ம் ம்
அப்படிங்கும் பொழுது அவர் கூட்டணிங்கிறது அதான் கே நாம் தமிழர் seeman என்ன கேட்கிறாரு, இனப்படுகொலை நடந்தவங்கள எப்படி இவங்க வந்து கூட்டணி வச்சுக்கிறாங்க?
அதாவது கூட்டணி என்பது நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது ஈழத்தமிழருடைய படுகொலைக்கு வந்து அன்றைக்கே தலைவர் எழுச்சி தமிழர் என்ன சொன்னார்னா, இது வந்து வெறும் வந்து தேசிய அளவிலான பார்வை அல்ல, இது உலக உலக அளவிலான பார்வை. ஒட்டுமொத்த இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களும் இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும் இந்தியாவும் சேர்ந்து உலக நாடுகளை வந்து நம்ம வலியுறுத்தணும். அமெரிக்கா போன்ற நாடுகளை வந்து வலியுறுத்தினா தான் இதற்கு வந்து தீர்வு கிடைக்கும். ஏதோ காங்கிரஸ் மீது குற்றம் சாட்டி திமுக மீது குற்றம் சாட்டுறதுனால வந்து இதில் தீர்வு கிடைக்காது. அது கட்டாயம் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு நடந்திருக்கா இல்லையா? bjp வந்தால் ஆட்சியை பிடிச்சிரும்னு சொன்னார், ஈழம் மலருன்னு சொன்னார். சரி, இலை மலர்ந்தது, ஈழம் மலர்ந்ததா? பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தது, ஈழத்தமிழருக்கு விடிவு விடிவு கிடைச்சதா? ஆ சொல்லுங்க.
காங்கிரஸ் கிடைச்சா கிடைச்சிருக்குமா? காங்கிரஸ் இருந்தா
இல்லைங்க, அதுதான் முடியாதுன்னு நாங்கள் அன்னைக்கே சொல்லிட்டோமே.
காங்கிரஸ் தானே அப்ப மிகப்பெரிய பிரச்சனையே செய்தது. அப்ப
நான் சொல்றேன், அப்போ சரி, அன்னைக்கு பேசிய தலைவர்கள் என்ன பேசுனாங்க? பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் எல்லாத்தையும் கட்சித்தீவை மீட்டு கொடுத்துருவாங்க, ஈழத்தமிழர்களுக்கு நல்வாழ்வு கிடைச்சிரும், அவங்களுக்கு மறுவாழ்வு குடியமர்வு எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. இங்க seeman என்ன சொன்னாரு? இலை மலர்ந்தால் ஈழம் மலருன்னு சொன்னாரு. இலை மலர்ந்தது
இங்க bjp யாரும் ஓட்டு போடவே இல்லையே.
இல்லைங்க. ஒன்றியத்துல யார் ஆண்டது? ஒன்றியத்துல யார் ஆண்டது? அவர்கள் ஈழத்தமிழர்களை பற்றி பேசினார்கள் இல்லையா?
ஈழ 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 பிரச்சனையை பற்றியும் கச்சத்தீவை பற்றியும் உங்களுக்கு உத்தரப்பிரதேசலையும் இதுலையும் கிடையாது, ஓட்டு கிடையாது.
நான் மீட்டு கொடுப்பேன்னு சொன்னாங்களா இல்லையா? பாரதிய ஜனதா அறிக்கையில வந்து முதல் முதல் ரெண்டாயிரத்தி ஓட்டு போ ஏங்க ஓட்டு போடுறோம், ஓட்டு போடலங்க.
அதை நம்பி யாரும் இங்க ஓட்டு போடலையே. ஓட்டு போட்டு தான் நீங்க கேட்கலாம்.
நாம் எதோட ஒரு கூட்டாட்சியில இருக்கிறோம், ஒன்றிய அரசோட கூட்டாட்சியில் இருக்கிறோம். நம்முடைய கோரிக்கை என்ன? எங்க மக்களுடைய கோரிக்கை என்ன? ஈழத்தமிழருக்கு விடு விடிவு வேணும்னு கேட்கிறோம். அது அண்டை நாடு பிரச்சனையான என்னுடைய மக்கள் அங்கே வந்து பாதிக்கப்படுறான்னு சொல்றோம். அந்த மக்களுக்கு வந்து தீர்வு வேணும்னு சொல்றோம். அவன் தமிழ் பேசக்கூடிய மக்கள், அவன் புலம்பெயர்ந்த தமிழர், அவன் வந்து அங்கே அங்கே காலங்காலமாக வாழக்கூடிய மக்கள், அந்த மக்களுக்கு வந்து விடிவு வேணும்னு கேட்குறோம். அப்போ எந்த அரசு செய்யணும்? நான் ஒன்றிய அரசோட ஒன்றி இருக்கிறேன். அப்போ எனக்கு நீ தேவையானதை செய்யணுமா இல்லையா? அப்போ நீ ஆட்சிக்கு வந்த செஞ்சியா இல்லையா? கச்சத்தீவை மீட்டு தருவேன்னு சொன்னேன். சரி, யாரோ கொடுத்துட்டாங்க, விடு, அது போயிடுச்சு, மீட்டு கொடுக்க முடிஞ்சுதா? நீ பேசணும்ல மேடைக்கு மேடை.
கச்சத்தீ கச்சத்தீவை யார் கொடுத்தது?
ஏங்க அதுதான் நான் சொல்றேங்க, கச்சத்தீவை கொடுத்துட்டோங்க. சரி, நீ வந்து சரி சரி, அதை தான் நான் கேட்குறேன்.
கொடுத்துட்டோம்னு நீங்க இப்ப சொல்றீங்க. கட்சி கொடுத்தது காங்கிரஸ். அப்ப திமுக என்ன செஞ்சு என்ன செஞ்சுன்னு கேள்வி இருக்கும்ல.
காங்கிரஸ் கொடுத்துடுச்சுல, bjp வந்து மீட்டு கொடுத்துச்சா?
ம்
முடியாதுங்க. இது நீங்க எப்பவுமே வந்து
நீங்க கொடுத்ததை சொல்ல மாட்டேங்கிறீங்க, மீட்டு கொடுத்ததை நீ மீட்டு கொடுக்கலன்னு சொல்றீங்களா?
ஏங்க நான் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்.
கொடுத்தது யாரு? உங்க கூட்டணி கட்சி. அதை வலியுறுத்த மாட்டேங்கிறீங்க.
இப்போ பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து ஒரு விஷயத்தை வந்து நடைமுறைப்படுத்திடுவாங்க. ஆனால் இப்போ வந்து நான் கேட்குற தூய்மை பணியாளர்களை வந்து ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்த தி அதிமுக வந்து அவங்கள பணி நிமித்தம் செய்ய முடியல. ஆனால் இவர்கள் எடுத்த போராட்டத்திற்கு இன்றைக்கி திமுக செவிசாச்சுதா இல்லையா?
செவிசாய்ச்சுதா இல்லையா? அவங்களுக்கு வந்து அந்த பணி நிரந்தரம் கொடுத்தாங்களா இல்லையா? இன்னைக்கு அது வந்து
எத்தனை கைதுகள் தெரியுமா? நள்ளிரவு கைதுகள், எத்தனை கைதுகள்?
கைது தாங்க. அதுதான் கேட்குறேன். நீங்க கேட்ட கேள்வி நான் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னீங்க. அன்னைக்கு ஆளுங்கட்சி அதிமுக கொடுக்க முடியல, திமுக கொடுத்துருச்சு. நான் கேட்குறேன், ஈழத்தமிழருக்கு வந்து திமுக செய்ய முடியலங்க, காங்கிரஸும் வந்து எதிராக இருந்துச்சு. சரி, இன்னைக்கு வந்துட்டீங்கல்ல பாரதிய ஜனதா, நீங்க என்ன செஞ்சீங்க, நீங்க என்ன கிழிச்சிங்கன்னு தான் கேட்குறேன்.
இப்ப இப்போதைக்கு இருக்கிற ராமேஸ்வரத்துல இருந்து மீனவர்கள் இருக்காங்க இல்லையா?
ஏங்க நான் கேட்ட மீட்டு கொடுத்துட்டீங்களான்னு கேட்டேன்.
இல்ல எத்தனை?
நீங்க ராமேஸ்வரம் கப்பல் போறது ஆயுதம் இதெல்லாம் தடை செஞ்சு அதெல்லாம் விட்டுருங்க, மீட்டு கொடுத்தீங்களா?
ம் ம்
பேசுனீங்களா மேடைக்கு மேடை, பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் கச்சத்தீவு மீட்கப்படும், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொன்னீங்கல்ல, நடந்துதா? சும்மா நீங்களே ஏதாவது ஒன்று சொல்லிட்டு நீ குற்றம் சாட்டணும் குற்றம் சாட்டணும், அதெல்லாம் தவறுங்க. நீ இது எது எது செய்ய முடியுன்றது வந்து கட்டாயம் வந்து நல்ல அறிவார்ந்த அந்த மக்களுக்கு தெரியும், அறிவார்ந்த அந்த தலைவர்களுக்கு தெரியும். இது அன்னைக்கே சொன்னார், இது சர்வதேச சிக்கல் இருக்கு, சர்வதேச பிரச்சனை இருக்கு, சர்வதேச பார்வை வேணும் நமக்கு. அமெரிக்கா, கனடா போன்ற பிரிட்டன் நாடுகள் போன்ற நாடுகள்கிட்ட, உலக நாடுகள்கிட்ட, ரஷ்யா போன்ற நாடுகள்கிட்ட நாம பேசணும், பேசி இந்த மக்களுக்கான தீர்வை நாம வந்து கொண்டு வரணும். இன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து அந்த இரட்டை கோபுரம் வந்து விமானம் வச்சு இடிக்கும் போது அப்போ என்ன சொன்னார் தலைவர்? இதுல வந்து விடுதலை புலிகள் பெயரும் வந்து நூத்தி பத்தாவது இடத்துல வந்துச்சு, விடுதலை புலிகள் வந்து மக்கள் இயக்கம், அதை வந்து தீவிரவாத இயக்க பட்டியலில் கொண்டு வந்துட்டாங்க, இந்த பட்டியலில் இருந்து எடுக்கணும்னு சொன்னாங்க. எத்தனை தலைவர்கள் வந்து அதற்கான முன்முயற்சி எடுத்தாங்க? தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும்தான் அந்த கோரிக்கை வச்சுட்டே இருந்தாரு. நம்ம வந்து சர்வதேச பட்டியலில் தீவிரவாத பட்டியலில் விடுதலை புலிகள் வந்துச்சு.
இன்னைக்கு வரைக்கும் தடை, இன்னைக்கு வரைக்கும் தடை தொடருது.
இன்னைக்கு அந்த போர் நடந்ததே, இலங்கையில போர் நடக்கும் போது இலங்கைக்கு உதவியா இருந்த உலக நாடுகள் அனைவரும் அந்த பட்டியலை வச்சுதான் இது தீவிரவாத அமைப்பு ஒடுக்கணும்னு சொன்னான். அப்போ இது தீவிரவாத அமைப்புன்னு சொல்லும் போது அவன் நவீன
ராஜபக்சே அவர்கள் நேரில் பார்க்கும்போது அந்த கோரிக்கையை நீங்க வச்சிருக்கலாமே.
எல்லாமே அவர் ராஜபக்சே என்ன சொன்னாரு?
ம்
thirumavalavan இவர் இங்க இருந்தாருன்னா இவர் செத்து போயிருப்பாருன்னு சொன்னாரு.
ம்
ராஜபக்சே அதானே சொன்னாரு. அப்ப திருமாவளவனுக்கு யாருன்னு ராஜபக்சேக்கு தெரியல.
thirumavalavan செத்து போயிருப்பாருன்னு ஒரு கிண்டலா சொல்றாரு. thirumavalavan அந்த இடத்துல
கிண்டலா சொல்லலைங்க, இவர் இங்க இருந்தா செத்து போயிருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் யாரு? இவர் ஒரு புலின்னு சொல்றாரு அவரு. அது உங்க கண்ணுக்கு தெரியல. thirumavalavan போய் கை குவிட்டான்னு சொல்ற அவருக்கு தெரியுது இவர் புலின்னு, இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியல.
நேரடியா சொல்லணும்ல, எப்படி இப்படி பேசுறீங்க கேட்டுக்கலாம்ல அவர்கள்.
கேட்டிருக்காரு என்னை பத்தி இல்லையே.
கேட்கலையே கேட்கலையே அந்த காணொலியில சிரிச்சுட்டு தான் நிக்கிறாரு.
டிஆர் டிஆர் பாலு அவர்கிட்ட சொல்றாரு, இவர் வந்து என்னை பத்தி எவ்வளவோ தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிருக்கிறாரு, நேரடியா வந்து இவர் வந்து இங்க இருந்தாருன்னா இறந்து போயிருப்பான்னு சொல்றாரு.
அது அவர் சொல்றாரு, அவர் சொல்றாரு.
ஒருத்தங்க நேரடியா போய் சண்டை போட்டு இருப்பீங்களா? எங்க தலைவர் அப்படி நாகரிகமற்றவர் இல்லை. நீ எதிரியே ராமதாஸே எதிர்க்க வந்தாலும் நாங்க வந்து ஐயா வாங்கன்னு சொல்லிட்டு போறவர்.
கண்டிப்பா நல்ல வேலை கரெக்டாக நீங்களே வந்தீங்க.
ம்
திமுக கூட்டணியில் ஒருவேளை ராமதாஸ் பாமக வந்து இணைந்தால் உங்கள் உங்களுடைய இது என்ன, உங்களுடைய முடிவு என்னவாக இருக்கும்? பொதுவாக அப்படி பேசப்படுது.
நான் இல்லை, தலைவர் எடுக்கிற முடிவுங்க. நான் இன்னைக்கும் சொல்றேன், ஒரு கட்சியை உருவாக்கி இந்த கட்சியினுடைய நல்லது நல்லது கெட்டது அனைத்தையும் வந்து
ஏன்னா அதிமுகவுக்கு அவங்க போறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்
அன்புமணி போயிட்டாருன்றதுனால அதிமுகவுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
விஜயோட சேர்றதுக்கான அனுபவம் காரணமாக போவாங்களான்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அப்போ திமுக கூட்டணியில் திமுக கூட்டணியில் பாமக வந்தால் விடுதலை சிறுத்தைகள் இருக்காது அப்படிங்கிறது உங்க தலைவர்லேயே நீங்க எல்லாரும் சொன்னது. இப்போ வந்தால்
ம் இந்த கட்சியை முப்பத்தைந்து ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சி, தன்னுடைய இளமையை தொலைச்சி இந்த மக்களை வந்து ஒருங்கிணைச்சிருக்காரு. அத்தனை பேரையும் வந்து சிதறி கிடந்த மக்களை வந்து அமைப்பாக்கி இருக்கிறாரு. அந்த மக்களுடைய முழு குரலாய் எங்கள் தலைவர் குரல் தான். அவர் அவருடைய ஒட்டுமொத்த உழைப்பு தான். அவர் என்ன முடிவு எடுத்தாலும் நாங்கள் அந்த மு முடிவுக்கு கட்டுப்படுவோம்.
இப்போ விஜய் நீங்க நினைக்கிறீங்க ஒரு மூன்றரை வருஷம் சாதாரண ஒரு நடிகர் தானே அப்படின்னு நினைக்கிறீங்க. அவருடைய கூட்டங்கள் வர கூட்டங்கள்லாம் பார்த்தோம், கரூர் சம்பவத்துக்கு அப்புறமும் மக்களுக்கு அவர் மேல இருக்கிற அபிமானம் கொஞ்சம் கூட குறையலை அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வருது.
ம் இருக்கலாங்க.
ம்.
எப்பவுமே வந்து நீங்கள் என்னென்னா, ஒரு சிலரை வந்து மக்களுக்கு பிடிச்சிட்டுனா அவங்கள வந்து ரொம்ப அபிப்பிராயமாக ஏற்றுப்பாங்க. ஆனால் நடிகர் விஜய் அதை வந்து உள்ளுணர்ந்து இந்த மக்கள் நம்ம மேலே ரொம்ப வெறித்தனமாக இருக்காங்க, தீவிரமாக இருக்கிறாங்க அப்படின்னு அந்த அரசியல் முன்முயற்சி தான் அவர் எடுத்துருக்கணும். ஆனால் அவர் என்னென்னா அந்த அந்த முடிவை அவர் சரியாக எடுக்கலை. மக்களுடைய மனநிலையை அவர் புரிஞ்சிக்கல. அவருடைய நோக்கமெல்லாம் இன்னைக்கு நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, உன்னை இவ்வளோ ரசிக்கிற மக்கள், உன்னை இவ்வளோ வந்து ஏற்றுக்கிற மக்கள் அங்கே பா பாதிக்கப்பட்டு செத்து போய் நாற்பத்தி ரெண்டு பேர் அங்கே சடலம் இருந்தது, இதுவரையும் போய் பார்த்தாரா? அந்த குடும்பங்களை போய் பார்த்தாரா?
அங்கதான் போனா பிரச்சனை, திமுக அரசாங்கத்தால பிரச்சனை வரும்னு சொல்றாங்களே அவங்க.
ஏங்க சினிமா சொல்லி மலேசியா போக முடியுது, நீங்கள் நிகழ்ச்சி ம் சரி இப்போ போக சொல்ல வேண்டியதுதானே.
அது அப்ப இருந்த நிலைமை வேற, அப்ப இருந்த நிலைமை வேற. இப்ப ஒரு கட்சி தலைவனுக்கு அப்புறம் அவர் வந்ததுன்னா அவர் அவர் திமுக அரசாங்கம் திட்டமிட்ட சதின்னு தானே ஒரு குற்றச்சாட்டு.
சரிங்க அங்கே போல, சரி அங்கே போல, சரி அங்கே போல, இல்லை அங்கே போலங்க, ஒரு மெழுகுவத்தி ஏற்றிருப்பார் அவங்களுக்கு.
கூப்பிட்டு பேசினார்ல,
அவர் நடத்தின கூட்டத்தில் கூட்டு வச்சு பேசினாருங்க.
அவர்களை அவர்களை கூட்டு வைத்து பேசினாரு.
இறந்து போனவர்களுக்கு ஒரு வீர வணக்கம் அஞ்சலி செலுத்திருக்காரா? ஒரு மெழுகுவத்தி ஏற்றிருக்கிறாரா? நாற்பத்தி ரெண்டு பேரும் யாரை பார்க்க வந்தான், யாருடைய கூட்டத்தில் கலந்துட்டான்? அவரை வந்து ஒரு வீர வணக்கம் அஞ்சலி கூட்டம் நடத்தியிருப்பாரா? அந்த நாற்பத்தி ரெண்டு உயிர் என்ற சாதாரண உயிரா?
இப்ப அதுதான் இப்ப கேஸா இருக்கு. இப்ப சிபிஐ விசாரணையில இருக்கிற காரணம் என்னன்னா, அதுவே சதின்ற மாதிரி தானே சொல்றாங்க.
கேஸா இருக்கு தோழர். இல்ல இல்ல கேஸா இருக்கு. நான் கேட்கிறேன் என்னன்னா, அந்த மக்களுடைய மனநிலை, ஒரு தலைவரை இவ்வளோ ஏற்றுக்கிட்டு வராங்கல்ல, அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் செத்தான்ல, அவனுக்கு உங்களால் ஒரு மெழுகுவத்தி ஏற்ற முடியல, அவர்களுக்கு ஒரு அஞ்சலி கூட்டம் நடத்த முடியல, அந்த குடும்பத்தை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்ல முடியல. நீ உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு பேசுறீங்க, அந்த குடும்பத்துக்கு நீங்க நேராக போனது மாதிரி நம்மளுடைய தலைவன் நம்ம இல்லம் தேடி வரான், கண்ணீர் வடிக்கிறான் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அவருடைய மனநிலை புரிஞ்சிக்காம நீங்க வந்து ஒரு கட்சியை வழிநடத்த முடியாது. மக்களுடைய, உங்களை விரும்புகிற மக்களை அவருடைய மனம் எப்படி இருக்கு அது நீங்க அதுக்கு உதாரணம் கடைகோடியில் எங்கேயோ இருக்கும், இங்கேருந்து முந்நூற்றம்பது கிலோமீட்டர் இருக்கும். தலைவர் வந்து ஒரு ஊருக்கு போயிட்டு இருப்பார், முந்நூற்றம்பது கிலோமீட்டர் இருக்கும். ஏன்னா அங்கே வந்து அவங்க குடும்பத்தில் அவர் இறந்து போயிட்டாருன்னா அழுகுறாங்கன்னா அந்த இல்லத்துக்கு நைட்டு ரெண்டு மணி ஆனாலும் போவார். ஏன் அவர் போகணுன்னு அவசியம் இருக்குது? அங்கே இருக்கிறவங்க போய் பார்த்துங்கப்பா, ஒரு அஞ்சலி வைங்கப்பா, அவன் வீர வணக்கம் செலுத்துங்கப்பான்னு. அது ஏன் போகிறாருன்னா அவனுடைய வலிகளை யார்கிட்ட சொல்லுவான், அவனுடைய சோகங்களை யார்கிட்ட சொல்லுவான்? ஒரு தலைவன் வரும்போது தான் அவன் கதறி அழுவான், ஒரு தலைவன் வரும்போது தான் அதை பற்றி சொல்லுவான். அப்போ அதை வந்து ஏதோ ஒரு இடத்துல கொட்டினா மாதிரி அந்த வலி அவங்க மனம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் அவர்களை தேடி செல்கிறார். ஆனால் இவர் வந்து இதுவரையும் பாதிக்கப்பட்ட, அவரால் பாதிக்கப்பட்ட மக்களை எந்த இடத்துலையும் போய் சந்திச்சதில்லை. அதனால் வந்து விஜய் அவர்கள் இந்த முறை அவருக்கு வந்து மிகப்பெரிய தோல்விதான்றது எனக்கு தெரியும்.
பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடக்கும் பொழுது இன்னும் பல்வேறு மாற்றங்கள் வரலாம், கூட்டணிகள் பல மாறலாம்ன்ற கணக்குகள்லாம் இருக்கு.
ஆமாம்,
மீண்டும் சந்திப்போம். அப்பொழுது அன்றைய நிலவரங்களை பற்றி மீண்டும் பேசுவோம். நிகழ்ச்சியிலிருந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்தது.
ரொம்ப நன்றி. நன்றி.